மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கரூர் மாவட்டத்தில் TVK தலைவர் விஜய் பரப்புரையில் கலந்து கொண்ட பொதுமக்கள் இதுவரை 41 பேர் உயிரிழந்த செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடையவும் அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அறக்கட்டளையின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அறக்கட்டளையின் நிறுவனர் மாநில தலைவர் கே. ராஜபாண்டியன் அவர்களின் தலைமையில் நமது அறக்கட்டளையின் தலைமை அலுவலகத்தில் கரூர் மாவட்டத்தின் கூட்ட நெரிசலில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோர் நலம்பெற பிரார்த்தனை மற்றும் மெழுகுவர்த்தி ஏந்தி தீப அஞ்சலி, புஷ்ப அஞ்சலி, மௌன அஞ்சலியும் செலுத்தி இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் மாநில செயல்தலைவர் கனிபாலன், மதுரை மாவட்ட பொருளாளர் தங்கவேல்ராஜ், மதுரை மாவட்ட முன்னாள் பொருளாளர் சீனிவாசன், மதுரை மாவட்ட பேச்சாளர் கவிராஜன், மதுரை மாவட்ட செயல்தலைவர் RV Ganesan, Madurai மாவட்ட இணைச் செயலாளர் பாண்டியராஜன், மதுரை மாவட்ட கொள்கைபரப்பு செயலாளர் கௌதம், மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் அப்துல்லா, மதுரை வடக்கு மாவட்ட பொருளாளர் சிவகுமார், மதுரை மாவட்ட பிரதிநிதி மரக்கடை சிவகுமார், மதுரை மாவட்ட பிரதிநிதி பாலாஜி, செய்தித் தொடர்பாளர் நந்தகுமார், மதுரை மாவட்ட சிறப்பு ஆலோசகர் பழனிசாமி மற்றும் வில்லாபுரம் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.